இன்னைக்கு நம்ம இருக்கிற ஜீவனை வைத்து, ஜீவன் என்கிற அந்த கிஃப்டை வச்சு நம்ம எந்த அளவு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அவருக்காக நம்ம வாழ்றவங்களா இருக்கிறோமா? ஒரே ஒரு நிமிஷம் எல்லாரும் ஏஞ்சி நிக்க முடியுமா? டக்குன்னு ஒரே நிமிஷம் ஏஞ்சி நில்லுங்க. உங்க சேரை நீங்க உட்கார்ந்த அந்த இடத்த தொட்டு பாருங்களேன், தொட்டு பாருங்களேன். சூடா இருக்கா? இதுக்காக ஆண்டவர் நம்மளை ரட்சிக்கல. உட்காருங்க. இதுக்காக ஆண்டவர் நம்மளை ரட்சிக்கல. என்னுடைய சேரை சர்ச்சில் வந்து சூடாக்கிட்டு போறதுக்கு ஆண்டவர் நம்மளை ரட்சிக்கல. தேவ பிள்ளைகளே, அவருக்காக வாழும்படியாய், அவருக்காக ஏதாகிலும் செய்யும்படியாய் இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்துவ சமுதாயம். தேவ பிள்ளைகள், நேற்று கீர்த்தி போட்டு அந்த போஸ்ட்ல நான் பார்த்தேன் குரூப்ல, எதெல்லாம் சபைக்கு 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 வரும்பொழுது நம்ம செய்கிற பாவம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதாவது லேட்டா வந்தாலும் பரவாயில்ல, சிலர் வரவே மாட்டேங்கிறாங்களே சர்ச்சுக்கு, அப்ப அது என்ன லிஸ்ட்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு. தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்காக சாட்சியா வாழக்கூடிய வாழ்க்கை. இது கர்த்தர் கொடுத்திருக்கிற ஈவு. இந்த ஈவை கொண்டு நான் இன்னைக்கு என் தேவ நாமத்தை எப்படி மகிமைப்படுத்த போறேன்? இந்த ஈவை கொண்டு இப்ப இந்த இந்த நாள் கர்த்தருடைய நாமத்தை நான் எப்படி துதிக்க போறேன்? இந்த ஈவை கொண்டு நான் தேவனுடைய நாமத்தை எப்படி பிரஸ்தாபப்படுத்த போறேன் அப்படின்றத யோசிக்கிறவங்களா இருக்கணும். இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்றாரு, பரிசுத்தமா இருங்கள், ஏனெனில் நான் பரிசுத்தமா இருக்கிறேன். இந்த பரிசுத்தமா இருங்கள் சொன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? ஐயோ குளிக்காம சர்ச்சுக்கு போக கூடாதுப்பா, காலையில எழுந்து சுத்த பத்தமா குளிச்சுட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல நம்ம சுத்தமா நல்லா எண்ணெய் போட்டு தலைவாரின்னு நீட்டா தாழ்மையா நம்ம வந்துட்டு வெள்ளை ஷர்ட் வெள்ளை பேண்ட் போட்டுன்னு இல்ல வெள்ளை சாரி கட்டி நம்ம சர்ச்சுக்கு போனோம். இதுதான் ஹோலினஸ், இதுதான் பரிசுத்தம் நினைக்கிறோம். பரிசுத்தம்னா என்ன? நான் ஏற்கனவே சர்ச்ல சொல்லியிருக்கிறேன். பரிசுத்தம்னா என்ன? அவருடைய கேரக்டர் பாருங்க. ஹோலினஸ் அப்படின்றது ஒயிட் ட்ரெஸ்ல இல்ல. ஹோலினஸ்ன்றது அப்ப தேவன் பரிசுத்தரா இருக்கிறார், நம்ம பரிசுத்தமா இருக்கணும்னு சொன்னா அந்த பரிசுத்தருடைய குணாதிசயம் என்ன? மன்னிப்பு. அந்த பரிசுத்தருடைய குணாதிசயம் என்ன? அவருடைய இருதயத்துல கசப்பு இல்ல. அந்த பரிசுத்தருடைய குணாதிசயம் என்ன? மனம் இறங்குவது. அந்த பரிசுத்தருடைய குணாதிசயம் என்ன? பிறருக்கு உதவுவது. அந்த பரிசுத்தருடைய குணாதிசயம் என்ன? பிள்ளைகளே, அவருடைய கேரக்டர் நமக்குள்ள இருக்கிறது தான் பரிசுத்தம். பரிசுத்தம்ன்றது வெளித்தோற்றம் இல்ல. பரிசுத்தம்ன்றது அவர் பரிசுத்தர்னா அவர் யார்? என்ன மாதிரி ஒரு பாவியை மன்னிச்சவர். அப்ப என்ன மாதிரி ஒரு பாவி அவர் மன்னிக்கும் பொழுது எனக்கு துரோகம் செஞ்சவங்களை என்னால மன்னிக்க முடியலன்னா நான் பரிசுத்த வேஷம் போடவே கூடாது. இருக்கிறீங்களா? அவர் என்ன மன்னிச்சார்னா நான் பிறரை மன்னிக்கணும். அது எவ்வளவு பெரிய துரோகமா இருந்தாலும் சரி, அப்பதான் அது பரிசுத்தத்துக்குரிய அடையாளம்.